வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் டிசம்பர் 13க்கு பிறகு பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சரிவில் காணப்படுது. அவ்வப்போது ஏற்றங்கள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்போ நம்மளுக்கு 24K தங்கத்தோட விலை 20,000மும் அதே நேரத்தில் 22K தங்கத்தோட விலை 18,000 சரிஞ்சிருக்கு. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு 1 கிராம் 24 தங்கத்தோட விலை 7,745 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றைக்கும் அதே 7,745 இருக்கு. 8 கிராம் 61,960 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 61,960 காணப்பட்டாலும் கடந்த டிசம்பர் 13க்கு அப்புறம் இது என்ன இருக்குன்னா சவரனுக்கு 1,600 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இதே வேளை 10 கிராமோட விலை 77,450 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 77,450 காணப்படுது. 100 கிராம் 7,74,500 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,74,500 காணப்பட்டாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 10 நாட்கள்ல என்ன இருக்குன்னா நம்மளுக்கு 20,000 சரிஞ்சிருக்கு 100 கிராம். இது மேலும் சரிய வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 56,000லேருந்து 60,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. வரவிருக்கும் வாரத்தில் 22K தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் 1 கிராம் 7,100 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 7,100 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 56,800 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 56,800 காணப்படுது. இருந்தாலும் 8 கிராமோட விலை கடந்த டிசம்பர் 13க்கு அப்புறம் இதுவரை 1,500 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது சவரனுக்கு. 10 கிராம் 71,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 71,000 ரூபாயாக காணப்படுது. 100 கிராம் 7,10,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,10,000 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 13க்கு அப்புறம் இதுவரை எவ்வளோ இருக்குன்னா நம்மளுக்கு 100 கிராமுக்கு 18,000 ரூபாய் சரிவில் காணப்படுது. 8 கிராமோட விலை மேலும் சரின்னு பார்த்தீங்கன்னா 52,000லேருந்து 54,550 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை 18 கேரட் தங்கத்தோட விலை நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்ல வாங்க முடியும். 1 கிராம் 5,865 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 5,865 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 46,920 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 46,920 காணப்படுது. 10 கிராம் 58,650 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 58,650 காணப்படுது. 100 கிராம் 5,86,500 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 5,86,500 ரூபாயாகவே நீடிக்குது. அமெரிக்க டாலரின் மதிப்பு 84 ரூபாய் 95 பைசா என்கிற ஏற்றத்தில் தொடர்ந்து நீடிக்கிறது. அவ்வப்போது ஏற்றம் சரிவு என்று காணப்பட்டாலும் இது எந்த நேரத்திலும் நமக்கு மீண்டும் 85 ரூபாயிலிருந்து 86 ரூபாய் வரை இருப்பதற்கான வாய்ப்புகள், அதாவது உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ச்சியாக மேலும் சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு 95% உள்ளது.